வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு ஷெஷ்வான் நூடுல்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு முதல்ல பார்க்கலாம். அரை கப் நீளமாக வெட்டின கேரட், அரை கப் நீளமாக வெட்டின முட்டைக்கோஸ், ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். அரை கப் கொடமிளகா அதுவும் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். முந்நூற்றம்பது கிராம் ஃப்ரெஷ் எக் நூடுல்ஸ். இந்த ஃப்ரெஷ் எக் நூடுல்ஸ் கிடைக்கலன்னா நீங்கள் சாதா ட்ரை நூடுல்ஸ் யூஸ் பண்ணலாம். நாலு பெரிய சைஸ் முட்டை இல்லைன்னா அஞ்சு சின்ன சைஸ் முட்டை, அரை டீஸ்பூன் தலா உப்பு, அஜினோமோட்டோ, வெள்ளை மிளகு பொடி, அரை டீஸ்பூன் சோயா சாஸ், அரை டீஸ்பூன் ஷெஸ்வான் சாஸ். நான் இன்னைக்கு வீட்டிலேயே தயார் பண்ண ஷெஸ்வான் சாஸ் யூஸ் பண்ணுறேன். அதோட ரெசிபி Akshu Samayal சேனலில் இருக்கும், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல நம்ம வச்சிருந்த இந்த அஞ்சு சின்ன சைஸ் முட்டையும் ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் மட்டும் சேர்த்து இந்த மாதிரி உதிரி உதிரியாக ஸ்கிராம்பிள் பண்ணி இதை தயாராக வச்சுக்கோங்க. அடுத்து இன்னொரு பேனில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து அது சூடானதும் முதல்ல கேரட்டை சேர்த்து ஒரு அரை நிமிஷம் வதக்கிக்கோங்க. ஏன்னா வெங்காயம் கொடமிளகாயை விட கேரட் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் அதிக நேரம் பிடிக்கும். ஒரு அரை நிமிஷம் வதக்குனதுக்கு அப்புறமா வெங்காயத்தை சேர்த்துட்டு கூட ஒரு அரை நிமிஷம் வதக்கிட்டு அப்புறம் கொடமிளகாயையும் முட்டைக்கோசையும் சேர்த்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு கூட ஒரு நிமிஷம் வதக்கிக்கோங்க. ரொம்ப இதை சாஃப்டாக வதக்க வேண்டாம், ஏன்னா நூடுல்ஸ்லாம் கொஞ்சம் அது கிறிஸ்பியாக அந்த காய் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கூட ஒரு ஒரு நிமிஷம் எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிட்டு நம்ம இதில் மிச்ச பொருள்லாம் ஒன்று ஒன்றா சேர்க்க போகிறோம். உப்பு, அஜினோமோட்டோ, வெள்ளை மிளகு பொடி இதெல்லாம் சேர்த்து ஒருக்கா கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி அரை டீஸ்பூன் சோயா சாஸ், அது போக அரை டீஸ்பூன் ஷெஸ்வான் சாஸ். இது வந்து நான் வீட்டிலேயே தயார் பண்ண ஷெஸ்வான் சாஸ்ன்றனால ரொம்ப காரமாக இருக்கும். அதனால நான் ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் சேர்க்குறேன். உங்களுக்கு நல்லா காரம் பிடிக்கும்னா ஒரு முக்கால் டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடையில் வாங்குற சாஸாக இருந்தால் கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும், நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கூடையோ குறையோ சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட நம்ம வச்சிருந்த முந்நூறுலேருந்து முந்நூற்றம்பது கிராம் ஃப்ரெஷ் நூடுல்ஸையும் சேர்த்துக்க போகிறோம். ஃப்ரெஷ் நூடுல்ஸ் இல்லாதவங்க ட்ரை நூடுல்ஸ் ஒரு இரநூறு கிராம தண்ணியில் கொதிக்கிற தண்ணியில் போட்டு எடுத்து வேக வச்சு அதை இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு கடைசியாக நம்ம இந்த மாதிரி உதுத்து வச்சிருந்த முட்டையும் சேர்த்து ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் இருந்ததுன்னா அதையும் கொஞ்சம் மேலாப்பில் தூவி இறக்குனீங்கன்னா நூடுல்ஸ் தயார். நான் வந்து நெக்ஸ்ட் ஸ்ப்ரிங் ஆனியன்ஸில் கொத்தமல்லி இலை சேர்க்குறேன். யூஸ்வலாக கொத்தமல்லி இலை சேர்க்க மாட்டாங்க, ஆனால் எனக்கு பர்சனலாக அந்த ஃப்ளேவர் பிடிக்கும், அதனால சேர்க்குறேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா இதை விட்டுடலாம். ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் இருந்ததுன்னா அதை சேர்த்துக்கோங்க. இப்போ ஷெஸ்வான் நூடுல்ஸ் தயார். இது உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.